pasumai vivasayam channel வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகராயோட இயற்கை பண்ணைக்கு தான் பார்க்க போகிறோம். இவருக்கு வயசு எழுபத்தொன்னுங்க. காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இயற்கை விவசாயம் தான் பண்ண ஆரம்பிச்சார். பல பயிர்கள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெல் சாகுபடி இயற்கை முறையில் தான் பண்ணிட்டு இருக்காரு. இது எவ்வளோ செலவு பண்ணுறாரு, எவ்வளோ வருமானம் எடுக்கிறாரு, நெல் சாகுபடி லாபமா நஷ்டமா அப்படின்னு பல கேள்விகள் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்குறோம். அவருக்கு என்ன மாதிரி பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
என்னுடைய பெயர் மனோகரன் சார். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா, மேல்மாயில் கிராமம் சார்.
சரிங்க, நம்ம
மேல் மேல்மயில் ஊராட்சி, மேல்மாயில் கிராமம் சார்.
சரிங்க, நீங்கள் ஒரு பத்து வருஷமா அதை இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னீங்க.
ம் ஆமாம் சார். ம்
முதல் வீடியோ வந்து நம்ம மஞ்சள் சாகுபடி இயற்கையில் எப்படி பண்ணுறீங்க அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம்.
ஆமாங்க. ஆ
அதுக்கப்புறம் வந்து நம்ம உங்கள் பண்ணைக்கு தேவையான இயற்கை உரங்களுக்காக வந்து நாட்டு மாடு வளர்க்குறீங்க அப்படின்ட்டு நாட்டு மாடுகளை பற்றி பார்த்தோம்.
ஆமாம் சார். ம்
இப்போ வந்து நீங்கள் நெல் தான் வந்து பெரும்பாலும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த வீடியோ நம்ம நெல் விவசாயத்தை பற்றி பார்க்கலாங்கய்யா.
நெல் வந்து நான் முதல் முதல்ல வந்து கருப்பு கவனின்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பயிர் வச்சேன் சார்.
அதுதான் முதல்ல நெல் பண்ணதே வந்து
ஆமாம் தாங்க. ஆமாங்க. கருப்பு கவனி, அடுத்தது மாப்பிள்ளை சம்பா.
எதுக்காக அந்த ரெண்டு ரகம் எடுத்தீங்க?
ரெண்டு ரகம் வந்து கருப்பு கவனி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் சார்.
நோய் எதிர்ப்பு நம்ம சாப்பிட்டா சொல்கிறீங்களா?
ரெண்டாவதுங்க பிபி சுகர் கேன்சர் நமக்காக தான் நமக்காக தான் பிபி சுகர் கேன்சர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற சக்தி அதுக்கு இருக்குது கருப்பு கவனிக்கு உண்டு சார்.
நமக்காக கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சக்தி தான் ஆண்மை சக்தி அதிகம் சார். ஆண்களுக்கான ஒரு இது. சில நேரத்தில் குழந்தை இல்லாமல் இல்லாமல் இந்த ஆண் அந்த எழுச்சி தன்மை குறைவாக இருக்கிறவங்களுக்கு அதை சாப்பிட்டாங்கன்னா அது நல்ல ஊட்டம் கொடுக்கும் சார். இது ஆண்மை சக்தியை அதிகமாக தூண்டுதல் பண்ணும் சார். அதனால் மாப்பிள்ளை சம்பா அந்த ரெண்டு ரகத்தை தேர்ந்தெடுத்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ணேன். அதுக்கு பின்னாடி வந்து தூய மல்லின்னு ஒரு ரகம் சார். அதுவும் மெடிசன் வேல்யூ அதிகம். தூய மல்லியும் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரா ரெண்டு ஏக்கராவுக்கு பயிர் வச்சேன் சார். அதுலேயும் பரவாயில்ல சார். அதுக்கு அடுத்தது ஆற்காடு கிச்சிலி சம்பா, அதுவும் வந்து நல்ல மெடிசன் வேல்யூ, அதுவும் நாங்கள் பயிர் பயிர் வச்சு இது பண்ணியிருக்கோம் சார். தற்சமயம் கருங்குருவை பூங்கார் இந்த ரெண்டு ரகம் நெல் அறுவடை பண்ணிட்டேன் சார் பயிர் வச்சு. அதுக்கு அதுக்கு அடுத்து தான் மறுபடியும் இந்த இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னால் இந்த கருங்கு கருப்பு கவனிங்கிற நெல் நடவு போட்டிருக்கேன் சார்.
இது என்னங்க கருப்பு கவுனிங்களா?
கருப்பு கவனி
சரிங்க. இப்போ நெல் நட போறீங்கன்னா இப்போ மொ முதல்ல நிலத்தை என்ன பண்ணணுங்கய்யா?
முதல்ல வந்து சேடை ஓட்டிடுவோம் சார். சேடை இருந்துங்க தழை இருந்தால் தழை போடுவோம், இல்லைங்க மாட்டு ஏற இயற்கை ஒரு தொழு உரத்தை போடுவோம். போட்டுட்டு அதுக்கு முன்னால் ஏறு ஓட்டிட்டு கொஞ்சம் மக்க வச்சுட்டு நாற்று விட்டுவோம் சார். நான் வந்து பெரும்பாலும் இவர் ஆந்திராவில் இருக்க அவர் இந்த நாயுடு, அவர் பேர் ஞாபகம் வரலைங்க. அவர் அவர்களுடைய மெத்தடு வந்து நான் முக்கால் அடிக்கு ஒரு நாற்று நடுவேன் சார். ஒற்றை நாற்று ம முறை தான் ஃபாலோ பண்ண வந்தாங்க.
ம்
நான் ஒற்றை நாற்றுன்னா முக்கால் அடி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பயிருக்கு பயிருக்கு இடைவெளி எந்த பக்கம் பார்த்தாலையும் அது கை வச்சு இப்படி நாற்பத்தஞ்சு சார், இப்படியே நாற்பத்தஞ்சு வரணும், இப்படி பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு, இப்படி பார்த்தாலுங்க.
எப்படின்னு காட்ட முடியுமா? எந்த அளவுன்னு காட்ட முடியுமா கையை வச்சு?
அதுக்கு மார்க்கர் இருக்குது சார். அந்த மார்க்கர் வந்து நம்ம முதல்ல மார்க் பண்ணிட்டு தான் அதில் ஒற்றை நாற்று முறையில் தான் நடுவோம் சார்.
அப்படிங்களா?
அது அந்த ஒற்றை நாற்று நடுங்கிறது ஒரு நாற்று நட்டாக்கா அது நாளடைவில் நா நாற்பதுலேருந்து ஐம்பது அறுபது தூர் வரலையும் இட கிடைக்குது சார்.
ம் ம்
நல்லா எங்க ஒன்றும் இல்லை, விட்ட பிறகு நாற்று நட்ட பிறகு அமிர்த கரைசல், பூ இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவி இது மட்டும்தான் தெளிப்பேன் சார். ஏதாவது நோய் தெரிஞ்சாக்கா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா திருச்சி கரைசல்னு சொல்லுவாங்க, அதை வந்து கோமியத்தில் ஊற வச்சு அது வந்து ஃபாலோ அது வந்து அடிப்பேன் சார். அதுலேயும் ரெக்கவரி ஆகிடும். அதுக்கு பின்னால் பஞ்சகாவியமும் வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம், தரை வழியாகவும் விடுவோம், தண்ணி வழியாகவும். அதுக்கு அடுத்தது பதிர் அந்த இது என்ன சார் புடை பருவத்தில் அந்த கதிர் வரும் ப தருணத்தில் என்ன செய்வோம்னா தேமோர் கரைசல்னு சொல்லுவாங்க சார். அந்த தேமோர் கரைசல் வந்து தேங்காய் பால், புளிச்ச மோர் ரெண்டும் ஊற வச்சு நல்லா இது பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணால் நெல் பதிர் ஆகாமல் நல்ல முத்தின பதிராக வர்றதுக்கு பயன்படுது சார். நல்ல விளைச்சலும் கூடுது, திரட்சியாகவும் வருது சார். இது
சரிங்க. இப்போ இது எத்தனை ஏக்கரில் நட்டுருக்கீங்க இது?
இப்போ நட்டுக்கிறது ஒரு நாற்பது சென்ட்டு தான் சார்.
சரி, இப்போ இது நாற்பது சென்ட்டுக்கு எவ்வளோ கிலோ விதை பயன்படுத்துறீங்க?
நாங்கள் வந்து ஆக்சுவலாக இது ரெண்டு கிலோ விதை விட்டேங்க. ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ விதையை ரெண்டு ஒரு ஏக்கராங்களுக்கு ரெண்டு கிலோ விதை தான் சார் நடணும்.
ஆ ஆ
ஆனால் நாங்கள் இந்த ஜெர்மினேஷன் குறையுது சில நேரத்துலன்ட்டு அந்த ரெண்டு கிலோ விதை விட்டேன் சார். ஆனால் ஆக்சுவலாக ஒரு கிலோ விதையே இதுக்கு எனஃப் சார்.
நாற்பது சென்ட்டுக்கு ஒரு கிலோ விதை போதும்.
ஒரு கிலோ போதும் சார்.
சரி, இப்போ இந்த விதை நீங்கள் எப்படி வந்து நாற்று விதையை வந்து நாற்றாக தான் உற்பத்தி பண்ணுறீங்க சரிங்களா?
ஆமாம் சார்.
விதையை வந்து எதனா விதை நேர்த்தி எதனா செஞ்சீங்களா?
விதைங்கத்தி வந்து பீஜ மருத்துவங்க உங்கள் இது சார். ரெண்டு கிலோ சாணி, ரெண்டு கிலோ கோமியம், அதில் சுண்ணாம்பு ஒரு பத்து கிராம் இல்லைங்க இருபது கிராம் மிக்ஸ் பண்ணிட்டு டுவெல் ஹவர்ஸ் இது பண்ண பிறகு ஊறுங்க பிறகு ஊற வைக்கணும்.
பன்னெண்டு ஹவர் ஊற வைக்கணுமா? எவ்வளோ என்ன ரெண்டு கிலோ நெல்லையும் ஊற வச்சிடணும்.
இல்லை இல்லை இல்லைங்க, அந்த இது கா காம்பினேஷன் அந்த பீஜ மருத்துவமே பன்னெண்டு மணி நேரம் ஊறணும். அதுக்கு பின்னால் நெல் அதில் வச்சு விதை நெல்லை அதில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறினா கூட போதும் சார். அதை எடுத்து நமக்கு இது பண்ண நான் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்சிருவேங்க சார். ஊற வச்சு அதுக்கு மேலே நெல் ரெண்டாம் பருவம் இல்லைங்க மூன்றாவது நாள் வந்து நெல் இதை பா பாத்தி மாதிரி ம மேட்டு பாத்தி முறையில் நான் விதை விடுவேன் சார்.
வேறு எப்போ முளைப்பு வரும் அதில்?
அது மூ ஆட்டோமேட்டிக்காக மூணாவது நாள் நாலாவது அஞ்சாவது நாள் நாலாவது நாளே வந்துடும் சார். அது
சரி, இப்போ பீதாமிரதத்தில் விதை நேர்த்தி பண்ணீங்க, அதனால என்ன நன்மைங்க?
அதனுடைய நன்மைகள் வந்து வே வேரழுகல் நோய் வராது சார். இங்கெல்லாம் இங்கே வந்து வேரழுகல் நோய் வரும். அந்த நோயை தடுப்பதற்காக தான் பீஜ மருந்தும் பயன்படுத்துகிறோம் சார். அதுவும் நாங்கள் பசுமை விஞ்ஞானம் பார்த்து தான் கற்றுக்கிட்டோம் சார்.
இப்போ அது பண்ணுறதுனால உங்களுக்கு வேறு நோய் எதுவுமே வர்றது
இல்லை வர்றது இல்லை சார்.
சரிங்க, நட்டுட்டீங்க. நட்ட பிறகு என்ன விஷயங்கள் பண்ணுவீங்க?
அதுக்கு பின்னால் அமிர்த கரைசல் இல்லைனாக்கா ஜீவாமிர்தம் விடுவேன் சார். முதல்ல வயலுக்கு அதை தண்ணி வழியாகவும் விடுவேன். தண்ணி வழியாக விட்ட பிறகு கொஞ்ச நாள் கழித்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன் சார். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிட்டு அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து பஞ்சகாவியம் எதனா செலவுங்க. நோய் ஏதாவது தெரிஞ்சாக்கா இஞ்சி பூண்டு பர பச்சை மிளகா கோமியத்தில் ஊற வச்சு அந்த த்ரீ ஜி கரைசலை ஸ்ப்ரே பண்ணுவேன். ஒரு டேங்க்குக்கு நூறு இல்லைங்க அதை விட கம்மியாகவே கலந்தால் போதுங்க பன்னெண்டு லிட்டர் டேங்க்குக்கு. அடுத்தது அதுவும் கேட்கலங்கக்கா கசப்பாக இருக்கிற தழை மூன்று, பால் இருக்கிற தழை மூன்று, வேப்பந்தழை, புங்கந்தழை, எருக்கந்தழை, இந்த மாதிரி தழைகள் வந்து ஒரு அஞ்சு தழை ஆறு தழை கோமியத்தில் ஏழு நாள் ஊறணும் சார். ஏழு நாள் ஊறி இதே மெத்தடில் நம்ம ஸ்ப்ரே பண்ணால் அந்த நோய் போயிடுது சார்.
மோ மோஸ்ட்லி இதில் என்ன மாதிரி நோய்கள் வருங்க இதில்?
மேக்சிமம் அந்த இலக்கர்கள் இலை சுருட்டல் நோய் வருது சார். இலை சுருட்டல் நோய் சில நேரத்தில் குருத்து நோயின்னு சொல்லுவாங்க, அதை இலை சுருட்டல்னு சொல்லுவாங்க. அந்த நோய் வரும், மஞ்சள் இது வரும் சார்.
அதுக்கு இது இது அடிச்சாலே சரியாக போயிடும்.
அது போ போயிடுது சார்.
நல்லா கேட்குதுங்களா?
நல்லா கேட்குது சார்.
சரிங்க. அறுவடைன்னும் போது எப்படி அறுவடை கையில்
கையில் ஆள் வச்சு தான் அறுவடை பண்ணுறோம் சார். ஆள் வச்சு அறுவடை பண்ணிட்டு ஒரு சின்ன மிஷின், நெல் அறுவடை மிஷினை குஜராத்திலேருந்து தருவித்தேன். அதில் தான் நாங்கள் அறுவடை அது மிஷினில் கொடுத்து அடித்து எடுத்துக்கிறோம் சார்.
மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குது சார், இங்கே இருக்குது, வீட்டில் இருக்குது சார்.
வீட்டில் வச்சுருக்கீங்களா? அப்படியா? இப்போ அறுவடை பண்ணிவிட்டு
அந்த மிஷினில் கொடுத்தாக்கா அதில் என்ன பெனிஃபிட்டுங்கக்கா ஆட்களுக்கு வந்து அதில் அதிகமாக தேவைப்படும்.
சரி
வேறு பெரிய மிஷின் வச்சா இதில் ரெண்டு ஆள் மூணு ஆள் இருந்தாவே போதும்.
சரி
நெல் தாள் எடுத்து கொடுக்க ஒருத்தர், தாள் தள்ள ஒருத்தர், நெல் பிடிக்க ஒருத்தர், ரெண்டு பேர் இருந்தால் கூட மேக்ஸிமம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். அதுங்க அறுவடை செலவு நான் சொந்தமாக இருக்கிறதுனால எனக்கு அது செலவு குறைவு குறைவு.
அது மிச்சம் ஆயிடுச்சு. இல்லைன்னா எவ்வளோ ஆகும் அறுவடை செலவுக்கு?
அறுவடை செலவுக்கு அவங்க நாலாயிரம் அஞ்சாயிரம் ஏக்கராவுக்கு மூ நாலாயிரம் குறையாம கேட்குறாங்க சார். நெல் அறுவடை இயந்திரம் சார் இது. நெல் அதான் சார், நெல் அறுவடை இயந்திரம் சொல்லுவோம்.
இதுதான் நெல் அறுவடை இயந்திரம். இதுதான் அது.
அந்த தாள் அறுத்த தாள் எல்லாமே கொண்டு வந்து ஒரு இடத்துல சேகரித்து இங்கே வந்து இதன் வழியாக அங்கே நெல் போட்டுவிடுவோம் சார்.
எப்படி போட்டு சேகரிச்சுட்டு எப்படி போடுவீங்க? எதில் போட்டு எதில் அறுத்து தாள் அறுத்து வச்சுட்டு இருக்குல்ல, ஆ
தாள் அறுத்துருவோம். இதுக்கு வந்து பெட்ரோல் என்ஜின் தான் பயன்படுத்துகிறோம் சார். பெட்ரோல் என்ஜின்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுது சார். அதனுடைய ஸ்டாண்டு அங்கே இருக்குது சார். இந்த ஸ்டாண்டை எடுத்து இதில் ஃபிட் பண்ணிவிட்டு அந்த என்ஜின் கிஷான் கிராஃப்ட்டை, கிஷான் கிராஃப்டில் வேறு கம்பெனி சார். அந்த கம்பெனி இது வந்து பெல்ட் இதில் மாட்டிட்டாக்க அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தாள் இதில் கொடுக்கும்போது அதன் வழியாக தாள் போயிடுது சார், வெளியே வந்துடுது. நெல் வந்து இதன் வழியாக வந்து இங்கே வந்துடுது சார். இந்த பதிரெல்லாம் நெல் இதில் வழியே வந்துடுது சார்.
ஒரு நெல் தனியாக பதர் தனியாக எடுத்துருவீங்க.
தனியாக எடுத்துடுது சார்.
அப்போ இந்த மிஷின் எப்போ வாங்குனீங்க நீங்கள்?
இந்த மிஷின் வந்து நான்கு ஆண்டுகள் ஆச்சு சார்.
அப்படி இது மானியமா அது?
இல்லை சார், சொந்த காசு நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினேன் குஜராத்திலேருந்து. ஆமாம் சார், நல்லா பயன்படுது சார்.
இது நல்லா ப பயன்படுதா? அது ஆட்கள் இருந்தால் என்ன
பெரிய மிஷினை விட இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். சிறு விவசாயிக்கு, பெரு விவசாயிக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நெல் அடிக்கலாம் சார், தாள் அடிக்கலாம்.
ம் ம்
நெல் தேய்மானம் இல்லாத சுத்தமான நெல்லாக நல்லா வருது சார். அப்படியும் பதிர் வந்தாலே அந்த நெல் இதிலே தூத்திக்கலாம், அதுக்கும் பயன்படுது சார்.
ம் ம் நெல் தூத்துறதுக்கு
சார் நான் நெல் தூத்துதுங்க. சில நேரத்தில் உளுந்து இந்த இதுவெல்லாம் கூட இதில் போட்டாக்கா அடித்தா வந்துடுது சார்.
நெல் மட்டும் நெல் உளுந்து அப்புறமா
ஆ அது ரெண்டு தான் நான் போட்டு பார்த்துருக்கேன் சார்.
வேர்க்கடலை வேர்க்கடலை
ஏன் சார், வேர்க்கடலை கையில் தான் பறிக்கணும் சார். அது கையை பறித்து ஆகணும்.
சரி சரி, இப்போ ஆளை வச்சு பண்ணும்போது இயந்திரத்துக்கு என்ன
நமக்கு ம செலவு குறைவு சார்.
என்ன செலவு?
ஆள் வைக்கும்போது ஒரு பெரிய மிஷின் வந்தால் பத்து ப பத்து ஆள் குறையாமல் வருது சார். பத்து ஆள் குறையாமல் நெல் அந்த அடிக்கிற மிஷினுக்கு வாடகை தனி, ஆட்கள் கூலி தனி, ரெண்டும் வரும்போது ரொம்ப இந்த சிறிய மிஷின் யூஸ் பண்ணும்போது ரெண்டு ஆட்கள் போதும். நமக்கு பெட்ரோல் செலவு மட்டும்தான், எலக்ட்ரிக் கூட தேவையில்லைங்க. பெட்ரோல் செலவு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் ரெண்டு ரெண்டு லிட்டர் மேக்ஸிமம். அதை நம்ம இது பண்ணிட்டாக்கா நமக்கு மேக்ஸிமம் நமக்கு செலவு குறையுது. ரெண்டு ஆட்கள் ஒரே நேரத்தில் செஞ்சிடலாம் சார்.
ஒரு ஏக்கர் அறுவடை பண்ணுறீங்கன்னா இதில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் சார் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கருக்கு
சம்டைம்ஸ் ஹீட் ஆகிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
ஹீட் ஆனால் என்ன என்ன பிரச்சனை வருது?
பெல்ட்டெல்லாம் ஹீட் ஆகிடுச்சுன்னா மூ மூவிங் கொஞ்சம் குறையுது சார். அதனால் நம்ம அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறின பிறகு போட்டாக்கா நமக்கு நல்ல பெனிஃபிட் வருதுங்க. அப்படியே இதுவாச்சுன்னா நெல் அதிகமாக அரைக்க ஆரம்பிச்சிடுது, அரிசி ஆகிடுது.
ஓகே, ஹீட் ஆனால்
அதுங்க அந்த ப்ராப்ளத்துனால நம்ம இது பண்ணிடுறோம் சார்.
அதனால் அந்த இயந்திரம் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப
அதுங்க அதுங்க நாங்கள் ரொம்ப நாளாக இந்த மிஷினை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வெளி செலவு அவ்வளோ தெரியல சார். ரெண்டாவது அதில் நெல் அந்த மிஷினில் போட்டிங்கன்னா நெல்லுங்களுடைய தேய்மானம் வருது சார், உமி போயிடுது, அரிசி மட்டும் வெளியே தெரியும். இந்த மிஷினில் அந்த உமி வராதுங்க, தேயாது. நெல் கொடுக்குற இது அப்படியே வருது சார். நெல் சுத்தமாக வருதுங்க. பதிரெல்லாம் கூட தனியாக போயிடுதுங்க சார்.
விற்பனை எப்படி விற்பனை பண்ணுறீங்க நீங்கள்?
விரும்ப மதிப்பு கூட்டி விற்கிறோம் சார். அரிசி அவிச்சிட்டு சில நேரத்தில் அன்பாலிஷ்டு ரைஸு அது கொண்டாந்து சித்தூரில் இருக்குது சார் ஒரு ரைஸ் மில்லில், அங்கே போய் அரைப்பேன்.
அதுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க.
இல்லைனாக்கா செமி பாலிஷு, சில பேர் செமி பாலிஷ் விரும்புகிறாங்க, அதை அரைச்சி கொண்டு போய் தரேன் சார்.
விற்பனை பிரச்சனை கிடையாது.
விற்பனை தான் சிக்கல் இருக்குது சார்.
இல்லை எவ்வளோ இப்போ
எல்லாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க,
இல்லை இப்போ வேலூரில் நிறைய இடத்துல இந்த விற்பனை கூடலாம் அமைக்கிறாங்களே இயற்கை விவசாயம்
அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க சார் நம்மக்கிட்ட.
அப்படின்னு.
அதுதாங்க நான் இன்னும் ஒரு இது இன்னும் இயற்கை விவசாய சர்டிஃபிகேட் இன்னும் வாங்கலை சார். நாங்கள் அதை வாங்கிட்டா தான் அதை இது பண்ண பண்ண முடியும். நம் சந்தைங்க கலெக்டர் தலைமையில் நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரையிலும் நடக்குது சார். அங்கே கொண்டு போய் கொடுத்தாங்க.
விற்பனை வாங்கிக்கிறேன்,
பழக்கமாக இருக்கிறவங்க வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்க. அங்கேயும் வியாபாரிகள் உள்ள நுழைஞ்சிக்கிறதுனால கொஞ்சம் மந்தமாக நிலைமை ஏற்பட்டுச்சு.
அங்கேயும் போயிட்டு
விவசாயிகள் படைச்சா பரவாயில்லைங்க, வியாபாரிகள் எல்லாருக்கிட்டையும் க கலெக்ட் பண்ணிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுங்க?
சரி, இப்போ இது கொஞ்சம் ஒரு ஏக்கர் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
இந்த ஒரு ஆமாம் நாற்பது சென்ட் வரலன்னு சொல்லுங்கள் சார்.
சும்மா சாதாரணமாக இப்போ இது ஒரு கவு ஒரு ஏக்கரில் பண்ணால் இப்போ எவ்வளோ செலவு பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். சரி, நாற்பது சென்ட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
அது ஆ சரி, டிராக்டர் உழவு வரலையும் ஒரு பத்து ரூபாய் ஆயிடுது சார். அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரையும் வருதுங்க மூணு முறை ஓட்டினாக்கா. அதுங்க அதுக்கு மேலே நடவு செலவு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். அதுக்கு மொத்தத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது சார்.
மகசூல் எவ்வளோ எடுப்பீங்க இப்போ இதில்?
மகசூல் வந்து விளைச்சல் கொஞ்சம் குறைவாக தான் சார் வருது. ம மகசூல் வந்து அந்த இது வந்து ஒரு ஆறு மூட்டை ஏழு மூட்டை அவ்வளோதான் சார் வரும் நாற்பது சென்ட்டில்.
இதை எவ்வளோ மூட்டை எடுக்கிறீங்க இந்த நாற்பது சென்ட்டில்? இதே ஒரு ஏக்கர் பண்ணீங்கன்னா பண்ணியிருக்கீங்க? ஒரு ஏக்கரில் நெல் பண்ணியிருக்கீங்களா?
ஒரு ஏக்கர் இல்லை, ஒரு ஏக்கரை பண்ணல சார், நாங்கள் பண்ணதே இல்லை சார்.
பண்ணதே கிடையாதா? சரி, ஓகே. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்த்தீங்க.
ஆ அதுங்க ம்
பசுமை சாரா வாழ்த்து வாழ்த்துக்கள் நடத்தி வச்சுங்க.
சரி, ரொம்ப நன்றி சார்.
ஐயா, இது கருப்பு கவுனி தானேங்க? இது இந்த ரகத்தில் என்ன மருத்துவ குணம் இருக்குங்க?
ஆ கருப்பு கவுனி தான் சார். இதில் பிபி, சுகர், கேன்சர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது சார்.
ம்
மெயின் வந்து காலையில் எழுந்தவங்க கஞ்சி குடிப்பாங்க சார். அதை அதை உடச்சி சாதமாக சாப்பிட்றத விட கஞ்சியாக சாப்பிடுவாங்க காலையில் காஃபிக்கு பதிலாக.
ம் இது இந்த ரகத்தில் அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது.
அவ்வளோ நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் சார். நம்ம பாடி க்ளோவாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஹெல்த்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா இதுவாக கொடுக்குது சார்.
ரொம்ப நன்றிங்க.
Ah thank you sir.